தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு என்ன செய்யும்? ஆவிக்குரிய ஊட்டச்சத்து. தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு என்ன செய்யும் என்ற அற்புதமான ரகசியங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படி இன்று மீண்டும் உங்களுடன் இருப்பது நல்லது. தேவன் கோரும் விதத்தில் நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு உங்கள் இருதயத்தை திறந்து அதை பெறுவீர்கள் என்றால் அது உங்களுக்கு நிச்சயம் வெளிப்படும். எந்த ஒரு மனிதனும் அனுபவிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை, புதிய பிறப்பை தேவனுடைய வார்த்தை உங்களில் எவ்வாறு உருவாக்க முடியும் என்பதை நேற்று உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். தேவனுடைய வார்த்தை எப்படி ஒரு விதையை போன்றது என்பதை விளக்கினேன். நாம் இந்த அழியாத விதையை விசுவாசத்தால் நம் இருதயங்களுக்குள் பெறும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அந்த விதையிலிருந்து முற்றிலும் புதிய வகையான ஜீவனை கொண்டு வருகிறார். அது விதையின் தன்மையுடைய ஒரு ஜீவன், அழியாத, நித்திய, தெய்வீக. சொல்லப்போனால் உண்மையில் அது தேவனுடைய உயிருள்ள வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை மற்றும் இயல்பு. தேவனுடைய வார்த்தை நம்மில் உருவாக்கும் அடுத்த முக்கியமான விளைவை கருத்தில் கொள்ள இது இயற்கையாகவே நம்மை வழிநடத்துகிறது. புதிய பிறப்பின் மூலம் நமக்குள் வந்திருக்கும் புதிய வாழ்க்கையை நிலைநிறுத்தவும் பலப்படுத்தவும் தகுந்த ஆவிக்குரிய ஊட்டச்சத்து நமக்கு தேவை. ஒரு உயிரினம் உலகில் எங்கு பிறந்தாலும் அதன் முதல் மற்றும் மிக அவசர தேவை சரியான ஊட்டச்சத்தாகும். ஒரு மனித குழந்தையின் உதாரணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த குழந்தை உலகிற்கு அழகாக எல்லா வகையிலும் சரியான ஆரோக்கியமான குழந்தையாக வரலாம். ஆனால் அது சரியான ஊட்டச்சத்தை விரைவாக பெறவில்லை என்றால் அது வளராமல் இருப்பது மட்டுமல்ல, அது உண்மையில் இறந்துவிடும். மேலும் இந்த குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்து அதன் வளர்ச்சியின் நிலைக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். இது ஒரு வகையான ஊட்டச்சத்தில் தொடங்கி மற்றொரு வகைக்கு செல்கிறது. இறுதியாக திட உணவுகள் வரை செல்லும். தேவனுடைய வார்த்தையும் அப்படித்தான். புதிய பிறப்பின் மூலம் நமக்குள் வரும் புதிய வாழ்க்கையை நிலைநிறுத்தும் பலப்படுத்தவும் தேவன் அளித்த போஷாக்கு அது. அந்த வகையில் தேவனுடைய வார்த்தை எவ்வளவு அற்புதமானது என்று சிந்தியுங்கள். புதிய பிறப்பை உருவாக்கும் விதை மட்டுமல்ல, புதிய பிறப்பின் மூலம் வரும் உயிருக்கு ஊட்டமளிக்கும் உணவும் கூட. மேலும் தேவன் தம்முடைய வார்த்தையின் மூலம் வழங்கிய உணவு மனித குழந்தைக்கு தேவையான சரீர உணவை போன்றது. இது நமது ஆவிக்குரிய வளர்ச்சியின் ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஏற்றதாக இருக்கிறது. நிச்சயமாக ஒரு குழந்தையின் முதல் தேவை நிலை பால். இந்த தேவனுடைய வார்த்தை அதனை வழங்குகிறது. நேற்று புதிய பிறப்பை பற்றி பேசுகையில் நான் ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை மேற்கோள் காட்டினேன். அங்கு பேதுரு கூறுகிறார், அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டீர்களே. அடுத்த அதிகாரத்தின் தொடக்கத்தில் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்றாம் வசனம் வரைக்கும் புதிய வாழ்க்கைக்கு தேவையான ஊட்டச்சத்து குறித்த கேள்வியை பேதுரு கையாளுகிறார். அவர் சொல்வது இதுதான். ஒன்றாம் வசனம், இப்படி இருக்க கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால் சகல துர்க்கணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். தேவன் நம்மிடம் வருவதை பற்றி பேதுரு ருசி என்ற வார்த்தையை பயன்படுத்தியதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் நாம் எதையாவது சுவைக்கும்போது அதை நமக்குள் எடுத்துக்கொள்கிறோம். அது நம்மில் ஒரு பகுதியாக மாறிவிடும். நாம் அதை பார்க்கும்போது அல்லது நாம் அதை தொடும்பொழுது அல்லது நாம் அதை கேட்கும்போது கூட அது நம்மில் ஒரு பகுதியாக மாறாது. ஆனால் நாம் எதையாவது சுவைக்கும் பொழுது அது நம்மில் ஒரு பகுதியாக மாறும். அப்படித்தான் தேவன் நம் வாழ்வில் வர விரும்புகிறார். அவர் வெளிப்புறமாக வெளியில் மட்டுமே இருக்க விரும்பவில்லை. அவர் நமக்குள் நேரடியாக வந்து நம்மில் ஒரு பகுதியாக மாற விரும்புகிறார். இதை அவர் தம் வார்த்தையின் மூலம் செய்கிறார். எனவே நமது ஆவிக்குரிய வளர்ச்சியின் ஆரம்ப கட்டத்திற்கு நாம் வளர உதவும் தூய்மையான பால் தேவனுடைய வார்த்தையில் உள்ளது என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இருப்பினும் பேதுரு நமக்கு கொடுக்கும் எச்சரிக்கையும் நம் மனதில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பால் மிகவும் எளிதில் தயிராகிறது. பால் பாட்டிலில் அல்லது வயிற்றில் உள்ள தவறான விஷயங்கள் பாலை தயிராக்கிவிட்டால் அது நமக்கு நன்மை செய்யாது. மேலும் தேவனுடைய வார்த்தையாகிய பாலானது நமக்கு உண்மையான விளைவையோ நன்மையையோ ஏற்படுத்தாதபடிக்கு அதனை தயிராக்கிவிடக்கூடிய சில விஷயங்களை குறித்து பேதுரு நம்மை எச்சரிக்கிறார். துர்க்குணம், கபடம், வஞ்சகம், பொறாமை மற்றும் புறங்கூறுதல் ஆகிய ஐந்து விஷயங்களை நாம் ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். எனவே நீங்கள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க செய்யும் பாலுக்கான தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் திரும்பும்போது பாலை தயிராக்கும் விஷயங்களை உங்கள் இருதயத்தில் வைத்திருக்க கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். துர்க்குணம், கபடம், வஞ்சகம், பொறாமை மற்றும் புறங்கூறுதல் ஆகியவற்றை ஒதுக்கி வைக்கவும். பின்னர் பாலில் இருந்து நிச்சயமாகவே நாம் ரொட்டி அல்லது தானியங்களுக்கு செல்கிறோம். தேவனுடைய வார்த்தையும் அதை வழங்குகிறது. மத்தேயு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தை இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். எனவே சரீரத்துக்கு ரொட்டி, அதாவது அப்பம் இருக்கிறது போல ஆவிக்குரிய ரீதியில் தேவனுடைய வார்த்தை உள்ளது. மேலும் நாம் தேவனுடைய வார்த்தையின் அப்பத்தை சார்ந்து கொள்ள வேண்டும். கிரேக்கத்தில் அது தேவனுடைய வாயிலிருந்து புறப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் என்று கூறுகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் இது தேவனுடன் உள்ள தொடர்ச்சியான உறவை குறிக்கிறது. இங்கு நாம் அவருடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறோம். அவருடைய வாயிலிருந்து வார்த்தை வெளிவரும் பொழுது அதை பெறுகிறோம். அது ஒவ்வொரு வார்த்தையும் என்று கூறுகிறது என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதில் அனைத்து வேதங்களும் அடங்கும். நாம் அங்கும் இங்கும் வேதத்தின் சிறு சிறு குறிப்புகளை மட்டும் வைத்து வாழக்கூடாது. மாறாக முழு வேதத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனம் கூறுகிறது, வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாய் இருக்கிறது. எனவே நீங்கள் வளர விரும்பினால் உங்கள் முழு பைபிளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். நான்கு சுவிசேஷங்கள் அல்லது சங்கீதங்களில் உள்ள ஒன்று அல்லது இரண்டு பகுதியில் மட்டுமல்ல, சகரியா மற்றும் எசேக்கியேல் மற்றும் மல்கியா போன்ற சிறந்த புஸ்தகங்களை நீங்கள் அறிய வேண்டும். அவை எங்கிருக்கின்றன என்பதை கண்டுபிடித்து அவைகள் என்ன சொல்கின்றன என்பதையும் கண்டறியவும், நீங்கள் இருக்க வேண்டிய கிறிஸ்தவர்களாக உங்களை போஷிக்கவும் உங்களை பலப்படுத்தக்கூடிய ஒன்று அவற்றில் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பால் மற்றும் அப்பம் ஆகிய இரண்டையும் வழங்கும் தேவனுடைய வார்த்தையை பற்றி நான் உங்களுடன் பேசினேன். ஆனால் நிச்சயமாக இது ஒரு முழுமையான உணவு அல்ல. மொத்த உணவை பற்றி, திட உணவை பற்றி வேதம் என்ன சொல்கிறது என்பதை இப்போது நான் தொடர விரும்புகிறேன். இதை எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் பதிமூன்றாம் பதினான்காம் வசனத்தில் காண்கிறோம். பன்னிரெண்டாம் வசனம், காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்கள் ஆனீர்கள். பால் உண்ணுகிறவன் குழந்தையா இருக்கிறபடியினாலே நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாய் இருக்கிறான். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும். எபிரேய எழுத்தாளர் கூறுகின்ற இந்த கிறிஸ்தவர்களைப் போல ஒருவர் இருக்க முடியும் என்பதை கவனித்து பாருங்கள். அதற்கு அவர், இப்போது நீங்கள் வளர்ந்திருக்க வேண்டும், நீங்கள் திட உணவை கையாளக்கூடியவராக இருக்க வேண்டும். ஆனால் உண்மை என்னவென்றால் நீங்கள் இன்னும் குழந்தைகளைப் போலவே வாழ்கிறீர்கள். நீங்கள் அங்கும் இங்கும் சில சிறிய வசனங்களை மட்டுமே எடுக்கிறீர்கள். நீங்கள் உண்மையில் முதிர்ச்சி அடையவில்லை. மேலும் இதை பற்றி பேசுகையில் முதிர்ச்சி அடைந்ததற்கான தகுதியிலே அவர் விவரிக்கிறார். திட உணவு என்பது முதிர்ந்தவர்களுக்கானது. அவர்கள் பயிற்சியின் காரணமாக நன்மை மற்றும் தீமைகளை அறிய தங்கள் பலன்களை பயிற்றுவிக்கிறார்கள் என்று அவர் கூறுகிறார். வளருவதற்கு பயிற்சி தேவை. உங்கள் ஆவிக்குரிய உணவுகளை நீங்கள் பயிற்றுவிக்க வேண்டும். நீங்கள் உணர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள வேறுபாட்டை நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். சில கிறிஸ்தவர்கள் சத்தமாக கத்தும் பிரசங்கியார்களுக்கு ஆமேன் என்று சொல்வார்கள். சிலர் இதனை ஆவிக்குரிய காரியம் என்று கருதுகின்றனர். ஆனால் பிரசங்கியார் சொல்வதை நான் ஏற்றுக்கொண்டால் ஒழிய அல்லது தேவனுடைய வார்த்தையுடன் அது ஒத்துப்போகும் வரை நான் ஆமேன் என்று சொல்ல மாட்டேன். எப்படி என்றால், என் புலன்களை பயிற்றுவிக்க என்னால் முடிந்த அனைத்தையும் செய்திருக்கிறேன். நான் பயிற்சி செய்திருக்கின்றேன். நான் பல ஆண்டுகளாக தேவனுடைய வார்த்தையில் வாழ்ந்து வருகிறேன். அதனால் நான் அவ்வளவு எளிதில் ஏமாந்து விடுவதில்லை.
தேவனுடைய கிருபையால் நான் பாலில் அல்லது ரொட்டியில் கூட வாழவில்லை என்று என்னால் தைரியமாக சொல்ல முடியும். தேவனுடைய வார்த்தையின் திட உணவை என்னால் கையாள முடிகிறது. நான் விசேஷமான ஒருவனாக இருப்பதால் அல்ல, ஆனால் தேவனுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்ததால் சொல்கிறேன். நான் பயிற்சி செய்தேன், நான் என் புலன்களை பயிற்றுவித்தேன், நான் வேதத்தில் வாழ்ந்து வேதத்தில் நடந்தேன், அதை படித்து ஜெபித்து மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டேன். அது எனக்குள் திட உணவாகி விட்டது. இப்போது ஒரு மாற்று விஷயம் உள்ளது. ஐயோ, இது மிகவும் சோகமான ஒன்று. சில சமயங்களில் உலகில் பிறந்த குழந்தையை பார்த்து எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று நாம் சொல்வதுண்டு. குழந்தைத்தனமான அந்த செயல்களை நாம் விரும்புகிறோம். அது நன்றாக பேச வேண்டும், அல்லது புத்திசாலித்தனமாக முடிவுகளை எடுக்க வேண்டும், அல்லது வாழ்க்கையின் பிரச்சனைகளை கையாள வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்பதில்லை. ஆயினும் கூட அது ஒரு சிறிய குழந்தை என்பதால் அது அழகாக இருக்கிறது. ஆனால் ஆனால் அந்த சிறு குழந்தை வருடா வருடம் அந்த நிலையில் தொடர்கிறது என்று வைத்துக் கொள்வோம். முதலில் அந்த சிறு குழந்தை வந்தபோது அழகாகவும் விரும்பத்தக்கதாகவும் இருந்தது. அப்படியே தொடர்ந்தால் சோகமாகிவிடும். அதை பின்தங்கிய வளர்ச்சி என்கிறோம். பரிதாபகரமாக பல கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையில் நாம் பின்தங்கிய வளர்ச்சியின் சிக்கலை கொண்டுள்ளோம் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். அவர்கள் பல ஆண்டுகளாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் பாலில் வாழ்கிறார்கள். அவர்கள் இன்னும் குழந்தைகள். அவர்கள் நன்மை தீமைகளை பகுத்தறிய முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் புலன்களை பயிற்றுவிக்கவில்லை. மேலும் அவர்கள் நம்மை வஞ்சிக்கக்கூடிய எளிதான வார்த்தைகளாலும் மேலும் இறையியல் மொழியை பயன்படுத்துபவர்கள் மேடையிலிருந்து கூச்சலிடுவார்கள். ஆனால் உண்மையில் வேத வாக்கியங்களின்படி வசனம் என்ன சொல்கிறது என்று அவர்கள் கூறுவதில்லை. அத்தகைய குழந்தையின் காட்சியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அது எவ்வளவு சோகமானது என்று பாருங்கள். எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே பவுல் தேவனுடைய வார்த்தை மற்றும் தேவனுடைய ஊழியர்கள் ஒழுக்கத்தின் கீழ் வர வேண்டியதன் அவசியத்தை பற்றியும் கிறிஸ்துவின் சரீரத்தில் செயல்பாட்டு அங்கமாக மாற வேண்டியதன் அவசியத்தை பற்றியும் பேசுகிறார். இந்த நிலைக்கு நாம் வந்துவிட்டால் காற்றின் அலைகளால் முன்னும் பின்னுமாக தூக்கி எறியப்பட்ட கற்பித்தலின் ஒவ்வொரு காற்றாலும் மனிதர்களின் தந்திரத்தினாலும் அவர்களின் வஞ்சக சூழ்ச்சியினாலும் அங்குமிங்கும் வீசப்பட்ட குழந்தைகளாக நாம் இருக்க மாட்டோம் என்று அவர் கூறுகிறார். எனவே நீங்கள் ஒரு குழந்தையாக இருக்க விரும்பவில்லை என்றால், இங்கும் அங்கும் தள்ளப்பட்டு எப்போதும் வஞ்சகத்திற்கு திறந்திருக்க வேண்டாம் என்றால், ஒருபோதும் ஸ்திரத்தன்மையையோ முதிர்ச்சியையோ அடையாமல் போக வேண்டும் என்றால், நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளின் உணவில் வாழ வேண்டும். பாலில் தொடங்கி அப்பத்திற்கு செல்லுங்கள். அப்படியே தொடர்ந்து திட உணவு வரை செல்லுங்கள். இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இந்த நேரத்தில் உங்களிடம் மீண்டும் வருவேன். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு என்ன செய்யும் என்ற இந்த கருப்பொருளில் நான் தொடர்ந்து பேசப் போகிறேன். தேவனுடைய வார்த்தையின் மிக முக்கியமான விளைவுகள் ஒன்றை நான் சொல்லிவிட்டு அதன் மூலம் நீங்கள் எப்படி உடல் நலம் பெறலாம் என்பதை விளக்க உள்ளேன். ஆமேன்.